என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இந்த அத்தோவில் வைப்பாங்கள்ல முட்டை, அவிச்ச முட்டையில் நடுவில் கீறி அதில் வறுத்த வெங்காயம், வறுத்த பூண்டு, இந்த சில்லி ஃப்ளெக்ஸில் அதுவும் வறுத்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு புளி தண்ணி, உப்பு தண்ணி இதெல்லாம் ஊற்றி அழகாக இருக்கும். அது ரொம்ப எல்லாத்துக்கும் ஒன்று கொடுத்தா பத்தாது, 2-3 சாப்பிடணும்னு தோணும் எல்லாருக்கும். குழந்தைகளுக்கு போடும்போது அந்த சில்லி ஃப்ளெக்ஸை மட்டும் குறைச்சிக்கோங்க. மீதி எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா அப்படியே முட்டையை அப்படியே சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் கெட்டி அப்படியே நீங்கள் வச்சு விடலாம். ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கும் நீங்கள் வச்சு விடலாம். இது அருமையாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பூண்டும் இந்த வெங்காயத்தையும் நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இது வறுத்த மிளகா சில்லி ஃப்ளெக்ஸு, இது புளி தண்ணி, புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். அது உப்பு கரைச்சி உப்பு தண்ணி வச்சுருக்கோம். அது கொத்தமல்லி தழை. முட்டை வெந்துருச்சு, நல்லா வேகணும். உள்ளுக்குள்ளே நல்லா வேகிற வரைக்கும் டைம் கொடுத்து வெந்ததுக்கப்புறம் எடுத்து இந்த பச்சை தண்ணியில் நம்ம தோல் உரிக்கிறதுக்காக கொஞ்சம் கூலாகட்டும்னு போட்டு வச்சுருக்கோம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதில் வெங்காயத்தை பொரிச்சு எடுக்கணும், பூண்டை பொரிச்சு எடுக்கணும். இந்த ரெண்டும் உபயோகமானதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. எப்போ சட்டி காஞ்சிருச்சு, ஒரு வெங்காயம் போட்டு பார்த்துக்குங்க. மேலே பொங்கி வருது. இதை பாருங்கள், வெங்காயம் பொரிக்கிறதுக்கு போடும்போது நல்லா அப்படி க்ரஷ் பண்ணிக்கணும். நல்லா அப்படி ஒரு வாட்டி பிசைஞ்சிடணும். இப்படி நல்லா ஒரு கையை நல்லா அப்படி ஒரு வாட்டி பிசைஞ்சிங்கன்னா உதிரி உதிரி உதிரியாக வந்துடும். அந்த வெங்காயம் பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா சீக்கிரமாக ஒரே மாதிரி பொரிஞ்சு வந்துடும். ஒவ்வொரு வாட்டியும் நல்லா இப்படி க்ரஷ் பண்ணி நல்லா இப்படி பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சு அதுக்கப்புறம் எடுத்து எண்ணெயில் போடுங்க. நல்லா மொறு மொறுண்டு வர்றதை நான் காட்டுறேன். கோல்டன் ப்ரௌன் வரும். அந்த ஸ்டேஜில் ரொம்பவும் கருகிடக்கூடாது, கருகிட்டால் கசக்கும். அதனால் நம்ம காட்டுறேன், அந்த ஸ்டேஜ் காட்டுறேன். அதுக்கு முன்னாடியே தீயை இப்போ நான் ஹையில் வச்சுருக்கேன் தீ. அந்த ப்ரௌன் ஆகிற டைமில் தீயை சிம்மில் வச்சுக்கிறணும். இப்போ இது பாருங்கள், வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆக போகுது. இப்போ நான் தீயை சிம்மில் வச்சுட்டேன். இப்போ நம்ம பொறுமையாக அந்த சிம்மில் அந்த சூட்லேயே, எண்ணெய் சூட்லேயே இது ப்ரௌன் கலராக மாறிடும், கோல்டன் ப்ரௌனாக மாறிடும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. தீ சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ எடுத்துடணும். எடுத்துகிட்டு எண்ணெயை நல்லா வடிய விட்டுட்டு டக்குன்னு ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு நல்லா ஆற போட்டுறணும். இப்படி நல்லா எடுத்து இப்படி பரத்தி, இல்லைன்னா கருப்பாக வெங்காயம் அந்த சூட்லேயே கருப்பாயிரும். இப்படி நல்லா எடுத்து இப்படியே நல்லா ஆற போட்டுருங்க. வெங்காயத்தை இப்படி பரத்தி விட்ருங்க. பரத்தி விட்டிங்கன்னா வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர்லேயே இருக்கும். அப்படியே எடுத்து நீங்கள் அப்படியே கொட்டுனீங்கன்னா வெங்காயம் கருப்பாயிரும். அந்த சூடு இருக்குல்ல, அந்த வெங்காயத்துடைய எண்ணெயுடைய சூட்லேயே கருப்பாயிரும். இப்போ இதே மாதிரி ஆயிரும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் பொறு பொறுன்னு ஆயிரும். வெங்காயம் பொரிச்சு எண்ணெயிலேயே இதை பாருங்கள். ஒன்று பூண்டை குறுக்கு வாட்டில் நறுக்கணும், இல்லை நெடுக்கு வாக்கில் கட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம பொரிக்கிறதுக்கு ஒரே மாதிரி கோல்டன் ப்ரௌனாக மாறும். ஒன்று பூண்டை குறுக்கில் நறுக்கிங்க, இல்லை நெடுக்கு வாட்டு. நான் இப்போ நெடுக்கு வாட்டத்தில் நறுக்கியிருக்கேன். அதை பாருங்கள், எல்லாம் நெடுக்கு வாட்டத்தில் நறுக்கி அதை போட்டுக்கிறோம்.
பொறுமையாக நிதானமான தீயில கோல்டன் ப்ரௌனாக வறுத்தெடுக்கணும். இதையும் அதே மாதிரி கொஞ்சம் தீயை கீயை ஹையில் வச்சுக்கிச்சு விட்டிங்கன்னா அப்படி கருப்பாயிரும், கசக்கும். வெங்காயமும் கருகிட்டால் கசக்கும், இந்த பூண்டும் கசக்கும். அதனால் பொறுமையாக கோல்டன் ப்ரௌன் வரும்போது தீயை சிம்மில் வச்சுக்கணும். பொறுமையாக டைம் கொடுக்கணும். டைம் கொடுத்தோன்னே நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறிடும். அதுக்கு அந்த டைம் கோல்டன் ப்ரௌன் மாறுறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடணும். இப்போ நல்லா இந்த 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 ஸ்டேஜிலேயே நம்ம என்ன பண்ணணும், தீ ஹையில் இருக்கக்கூடாது, சிம்மில் இருக்கணும். ஏன்னா இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு, எண்ணெயுடைய சலசலப்பும் அடங்கிருச்சு. இப்போ நம்ம தீயை ஆஃப் பண்ணிடுறோம். அதை நம்ம பூண்டை ஒரே மாதிரி, வெங்காயமாக இருந்தாலும் சரி பூண்டாக இருந்தாலும் சரி, வறுக்கும்போது ஒரே மாதிரி நறுக்கணும். அப்போ நம்ம வேக்காடும் ஒரே மாதிரி கொடுக்கும். இல்லைன்னா ஒன்று வெந்திருக்கும், ஒன்று முருகி இருக்கும், ஒன்று முருகாமல் பச்சையாக இருக்கும். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி வாரிக்கலாம். இப்போ இதை நல்லா கொட்டி அப்படியே தனித்தனியாக ஆற விட்டுறணும். இப்படி போட்டு பரத்தி விட்டுட்டிங்கன்னா நல்லா எல்லாமே ஒரே மாதிரி பொறு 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 பொறுன்னு ஆயிரும். இந்த மிளகாயை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், சில்லி ஃப்ளெக்ஸு. அதில் இந்த வெங்காயமும் பூண்டும் வறுத்தம் பார்த்தீங்களா எண்ணெய், அதை எடுத்து கொஞ்சம் ஊற்றிக்குங்க. அந்த ஆஃப் பண்ண சூட்டுலேயே அப்படி இதை எடுத்து நம்ம ஊற்றிக்கிறோம். பாதியை எண்ணெய் கலந்து எடுத்து வச்சுட்டோம். மீதியை பவுடராக எதுவுமே கலக்காமல் தனியாக வச்சுருக்கோம். இது மேலே தூவுறதுக்காக உரப்பு எவ்வளோ தேவை தேவை இல்லைங்கிறத இதிலே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். எடுத்து பாருங்கள், இப்படி லைட்டாக இப்படி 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 தட்டிக்குங்க. லைட்டாக இப்படி தட்டிட்டால் உரிக்கிறதுக்கு நல்லா வரும். உரிச்சாச்சு. மாதிரி உரித்து இப்படி வச்சுக்கணும். இதே மாதிரி எல்லா முட்டையும் உரித்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு முட்டையை எடுத்துக்கணும். நடுவில் இப்படி லைட்டாக லைட்டாக, ரொம்ப ஃபுல்லாக கீறாதீங்க, சும்மா கொஞ்சம் லைட்டாக அப்படி கீறிங்க, பகிர்ந்துக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த வெங்காய இது போடுங்க. ரெண்டு பூண்டுடைய இந்த வறுத்த பூண்டை இங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா அப்படி உள்ளே போடுங்க. அப்புறம் கொஞ்சம் உப்பு தண்ணி, லைட்டாக உப்பு தண்ணி ஊற்றிக்குங்க. அதே ஸ்பூனில் எடுத்து கொஞ்சோண்டு புளி தண்ணி கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம், தேவைக்கு தகுந்த மாதிரி புளி தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி இதிலே வடிஞ்சிருட்டோம், எக்ஸஸ் தண்ணி. இப்போ இந்த மிளகாயும் இந்த பூண்டு வறுத்த எண்ணெயில் வெங்காயம் வறுத்த எண்ணெயில் வச்ச பாருங்கள், அது கொஞ்சம் கூட அப்படி போட்டுக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸு, அதுக்கு தான் தனியாக வச்சுருக்கோம். தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம், தேவையில்லாமல் உரப்பு ஜாஸ்தி இருந்தால் விட்டுறலாம். ஏன்னா நம்ம எண்ணெயும் அந்த வெங்காயம் வறுத்த எண்ணெயும் சில்லி ஃப்ளெக்ஸும் மிளகாயில் கலந்து வச்சுருக்கோம். சும்மா அப்படி ஒரு அலங்காரத்துக்கு வச்சுக்கோங்க.
வச்சு வகுந்துட்டு ஃபுல்லாக வகராமல் கொஞ்சம் இப்படி தண்ணி ஊற்றிக்குங்க. கொஞ்சம் இந்த மிளகா சில்லி பேஸ்ட் இந்த இது கொஞ்சம் உள்ளே போட்டுக்குங்க ஃபஸ்ட்டு. அதில் ரெண்டு பூண்டுடைய இதையும் உள்ளே வச்சுக்கோங்க. அதில் வெங்காயம், வறுத்த வெங்காயத்தையும் உள்ளே கொஞ்சம் எவ்வளோ ஸ்டப் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்டப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டிலே தான் செய்கிறோம், கடைக்காரங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் போடுவாங்க. இப்போ இது கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸ் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் இந்த உப்பு தண்ணியை இன்னும் கொஞ்சம், ஏன்னா டைல்யூட்டாக தான் கரைச்சி வச்சுருக்கோம், அது கொஞ்சம் உப்பு தண்ணி போட்டுட்டு இந்த கொத்தமல்லி ரெண்டே ரெண்டு சும்மா அலங்காரத்துக்கு வச்சுருங்க. அருமையான நல்ல சுவையான அத்தோக்கு வச்சு சாப்பிடக்கூடிய அவிச்சோ பேஜோ முட்டை மசாலா முட்டை அருமையாக ரெடியாக இருக்குது. எல்லாருக்கும் பிடிக்கும். இது பிடிக்காதவங்களே இல்லை. ஒன்று சாப்பிட்டா ரெண்டு சாப்பிட்ணும், மூணு சாப்பிட்ணுன்னு தோணிக்கிட்டே இருக்கும். சின்ன பசங்களுக்கு கொடுக்கும்போது, குழந்தைங்களுக்கு, சின்னவங்களுக்கு, பெரியவங்க சின்னவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த சில்லி ஃப்ளெக்ஸ் மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. மீதி எல்லாம் அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்கள் அன்பு மீரான்.